நாயக சேவகம் செந்தாமரை பூம்பாதம் சித்தக்கோலம் விசும்பலந்த வடிவம் கார்மேனி நாதம் யோக தத்துவம் தேவக்காவல் பீடம் பிறவி விருப்பம் போகமோகம் தவப்பிண்டம் அண்டம் பேரண்டம் அண்டபேரண்டம் மாயம் பிரம்மம் ஐம்பூத மூலம் ஆதி மூலம் தழைத்தெழுக. இந்த மந்திரம்தான் மாயோன் காயந்திரி மந்திரம். காயத்தை திரித்து ஒளியாக மாற்றக்கூடிய மாயோன் காயந்திரி மந்திரம். இதை புரட்டாசி மாதத்தில் நாம் சொல்கிறோம். இது சித்தர் பாரம்பரியத்தில் இந்த பாட்டு இருக்குது. இதில் என்ன குறிப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாயோன் அப்படின்றவர் என்ன கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறவி விருப்பம். அவர் வந்து பிறவியை நீக்குபவர் அல்ல. நல்ல கர்மங்களை செய்ய வைத்து புண்ணியத்தை சேகரிக்க வைத்து அதே சமயம் யோகத்தில் ஈடுபாடு கொடுத்து யோகியாக பிறவிதோறும் வாழ வைப்பவர். அதனால்தான் வந்து பிறவி விருப்பம், போகமோகம், தவப்பிண்டம், தவசியாக வாழ வைப்பவர். நாராயணன் தவசியாக வாழ வைப்பார். ஞானம் என்பது வேறு, ஒரு யோகியாக தவசியாக வாழ வைப்பார். அதுதான் அந்த பாட்டில் வருது. இது பாட்டு ஸ்தோத்திர பாட்டு கிடையாது, மந்திரம். இது வந்து இதுக்குன்னு வைப்ரேஷன்ஸ் இருக்குது. இது வந்து அந்த விஷ்ணுவோடைய தன்மை ஆக்டிவேட் ஆகும். ஞானநாயக சேவகம் செந்தாமரை பூம்பாதம் சித்த கோலம், சித்தத்தன்மை. சித்தர்கள் வந்து பிறவி எடுக்க மாட்டாங்க, மறைஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சித்தர்கள் மீண்டும் வருவார்கள். அது வந்து புத்திசம்ல வந்து போதி சத்துவ நிலைன்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் ஞானமடைய வச்சுட்டு கடைசியாக அவர்கள் ஞானமடைவார்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு போதி சத்துவ நிலை தான் அந்த சித்தர் நிலை. ஸோ சித்த கோலத்தை பூண்டிருக்கிறார் மால். விருப்பப்பட்டு வலிய மாயையில் நுழைந்து மாயையை கையில் எடுக்கிறார். இது விருப்பப்பட்டு, கண்ணுமணி தெரியாம மாட்டிக்கிறது கிடையாது. விருப்பப்பட்டு உள்ள வரது, பிறருக்கு உதவும் பொருட்டு. ஞானநாயக சேவகம் செந்தாமரை பூம்பாதம், உச்சியை சொல்கிறாங்க, செந்தாமரை பூம்பாதம். அதான் நான் ஒரு பட்டர்கிட்ட கேட்டேன், சார் இந்த நாமத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன். அது வந்து பெருமாளோட கால், அப்புறம் தாயார் நிற்கிறாங்கோ அப்படின்னாரு. இப்போ பெருமாளோட கால்னா பெருமாள் ஏன் அவர் தலைமையிலே வச்சுருக்கார் அவரோட காலை? அவர் நெத்தியில் எதுக்கு அவரோட காலை அவரே வச்சுக்கணும்? அதெல்லாம் யோசிக்கணுங்க, லாஜிக்குங்க. அதெல்லாம் யோசிக்க. இத்தனை வருஷம் வாழறோம், லாஜிக் இல்லாமல் வாழலாமா? உண்மை அர்த்தம் அதுவல்ல. நாதபிந்து, வெள்ளை நிறம் என்பது விந்து, ஒளி.
அந்த மஞ்சள் அல்லது சிவப்பு அல்லது காவி என்பது நாதம், ஒளி, சத்தம். இந்த சத்தமும் ஒளியும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. அதை காட்டுறதுக்கான நாதம் இந்த தத்துவம் தான். இந்த நடு நாதம் வந்து உச்சி வரைக்கும் போகும். அந்த நாதத்தை உச்சியில் வச்சு கேட்டால் தான் நிலை அடைய முடியும், பாதத்தை அடைய முடியும் என்பதை குறிப்பதற்காக இந்த நாதம் இப்படியே போகும். போய் இங்கே போய் நிற்கும். உச்சியில் போய் கரெக்டாக நாமம் போகிறவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, நாம இங்கே போய் நிறுத்துவாங்க. அதனால தான் இந்த இடத்த வழிச்சிருப்பாங்க, வழிச்சிட்டு இங்கே போய் நிறுத்துவாங்க. இதுதான் உண்மை. ஒரு மேப், அது மேப் ஆஃப் சித்த யோகா, நாத யோகா. அதனால தான் ஒரு நாதன்னு பேர். யாருக்கு? நம்ம அரங்கநாதனுக்கு. ஞாலநாயக சேவகம் செந்தாமரை பூம்பாதம் சித்தக்கோலம் விசும்பு அளந்த வடிவம். இந்த வஸ்துவின் அடுக்குகள், பல அடுக்குகளில் விசும்பு ஒன்று, விசும்பை அளந்த வடிவம். கார்மேனி நாதம், கார்மேனியாக இருக்கும் தவத்தில் அந்த ஒளி, அதுவே நாதமாகவும் விளங்கும். கார்மேனி நாதம். யோக தத்துவம், யோகிகளுக்கான தத்துவம் தான் விஷ்ணு தத்துவம். விஷ்ணு தத்துவத்தில் போனால் யோகி ஆகலாம். அப்பப்போ அப்படியே அந்த இறை சுகத்தை அனுபவிக்கலாம். யோக தத்துவம். அதனால தான் இல்லறத்தார்களுக்கு பெரும்பாலும் வைஷ்ணவம் சொல்லப்பட்டது. இல்லறத்துலேருந்து வசதியாக அப்படியே யோகத்தில் போயிட்டு போயிட்டு அப்படியே வந்துட்டு அது இல்லறத்தை நடத்திட்டு இருக்கலாம். அதனால தான் அந்த விஷ்ணு தத்துவத்தையும் வந்து இல்லறவாசியாக வச்சாங்க, இரு மனைவிகளுடன் வச்சாங்க. எண்ணிலடங்கா மனைவிகள் என்று கண்ணனை வைத்தார்கள். இதுபோல் இல்லற தத்துவத்தை விளக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. ஞாலநாயக சேவகம் செந்தாமரை பூம்பாதம் சித்தக்கோலம் விசும்பளந்த வடிவம் கார்மேனிநாதம் யோக தத்துவம் தேவ காவல் பீடம். தேவர்களை, ரிஷிகளை, முனிவர்களை, சாதுக்களை காவல் காக்கும் பொருட்டு, காப்பாற்றி அருளும் பொருட்டு வருவிக்கப்பட்டவர் இந்த மால். தேவ காவல் பீடம். பிறவி விருப்பம். நான் எதுக்கு பிறக்காமல் இருக்கணும்? ஏன் பிறந்துட்டு போகிறேனே? ஆனால் பிறந்தாலும் ஒன்றை மறக்காமல் இருக்கணும். இறை நினைவுடன் ஒரு யோகியாக, ஒரு தவசியாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அருளுபவர். அப்போ பிறவி விருப்பம். போகமோகம். ஏன் நான் போகத்தையும் மோகத்தையும் தள்ளணும்? இருப்போம், இறை நினைவோடு இருப்போம். போகமோகம். தவப்பிண்டம், தவசி. அண்டம், பேரண்டம், அண்டம் முழுதும் நிறைந்திருப்போம். வியாபித்திருத்தலால் அதுக்கு விஷ்ணு என்று பெயர். வியாபித்திருத்தலால் அதுக்கு விஷ்ணு என்று பெயர். விஷ்ணுவோட அர்த்தம் என்ன? அதான் எங்கும் வியாபித்திருத்தல். அண்டம், பேரண்டம், அண்ட பேரண்டம். மாயம், அவர் தான் இறைவனுடைய மாயாசக்தி. மாயம். ஐம்பூத மூலம், ஐம்பூதங்களுக்கும் எது மூலமோ அது. ஐம்பூத மூலம் கிடையாது, ஐந்து பூதங்களுக்கும் மூலமான வஸ்து ஐம்பூத மூலம். ஆதி மூலம், ஆதியில் உள்ள மூலவஸ்து. தழைத்தெழுக, என் உள்ளத்தில் தழைத்தெழுவதாகுக. இதுதான் வந்து சித்தர் பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய மாலுடைய காயந்திரி மந்திரம். இதுதான் தமிழ் ஆதியில் வந்து மந்திரங்கள் தமிழில் தான் இருந்தது. காயந்திரி உடலை ஒளியாக மாற்றியமைக்கக்கூடியது, காயத்தை திரித்து மாற்றக்கூடிய தன்மை பெற்றதுனால் அது காயந்திரி என்று பெயர். காயந்திரி மந்திரம் பிற்காலத்தில் அது வடமொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. ஸோ மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. புரட்டாசி மாதம். ஞாலநாயகச் சேவகம் செந்தாமரை பூம்பாதம் சித்தக்கோலம் விசும்பலந்த வடிவம் கார்மேனி நாதம் யோக தத்துவம் தேவக்காவல் பீடம் பிறவி விருப்பம் போகமோகம் தவப்பிண்டம் அண்டம் பேரண்டம் அண்டபேரண்டம் மாயம் பிரம்மம் ஐம்பூத மூலம் ஆதிமூலம் தழைத்தெழுக.